அன்பின் வணக்கம். நாள் 185, கவிதை 185. கவிஞர் அம்பிகாகுமரன். கவிதை மழைக்காலம். இந்த உலகம் காதலால் செய்யப்பட்டிருக்கிறது. மலரும் இதழ்களாக, புலரும் பொழுதாக, இரவின் குளிராக, வலியின் நெருடலாக, ஏதொரு வடிவத்திலும் அது நம்மோடு இருக்கிறது. கோதுமையை வீசிவிட்டு புறாக்களை தேடிக்கொண்டிருப்பவர்களும், ஜன்னலில் வந்தமர்ந்து அதிகாரமாய் கரையும் காக்கைக்கு உணவளிப்பவர்களும், இந்த பனிக்காலத்தில் நடுங்கும் உடல்களை தேடி கதகதப்பை பரிசளிப்பவர்களும் காதலின் உச்சத்தை தெருக்களெங்கும் சிந்திக்கொண்டே செல்கிறார்கள். இன்று என் ஆற்றிலும் ஈரப்பதம் தென்படுகிறது. முதுகு நனைந்து கொண்டிருக்கிறது. உள்ளங்கால்கள் குளிர்ச்சியின் மிகுதியால் விறைத்து போயிருக்கின்றன. அவன் தன் ரொட்டியில் பாதிக்கும் மேலாக என்னை உண்ண வைக்கிறான். உதட்டில் ஒட்டியிருந்த சிறு துகளை நாவால் துடைத்து எடுக்கிறான். வெள்ளம் மேடு பள்ளங்களை கடந்து செல்கிறது. பாசியைப் போல படர்கிறான். புறாக்கள் வரத் தொடங்கிவிட்டன.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.